10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
காந்தி உயிரோடு இருந்திருந்தால் பிரதமர் நரேந்திர மோடியின் அரசுக்கு ஆதரவளித்திருப்பார் என்று காந்தியின் பேத்தியும் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினருமான சுமித்ரா காந்தி குல்கர்னி கூறிய கருத்தை குறிப்பிட்டு ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். Sumitra Gandhi Kulkarni Times of India நாளிதழில் கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரையில் 1970களில் எமர்ஜென்சி அமல்படுத்தப்பட்ட போது நரேந்திர மோடி துடிப்புமிக்க இளைஞராக நாட்டின் நலனில் அக்கறையோடு பணியாற்றினார். ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக இப்போதும் எனக்கு நினைவிருக்கிறது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பிரதமர் மோடியின் மனிதாபிமானத்தை மையப்படுத்திய செயல்பாடு உலக நாடுகளால் பாராட்டப்பட்டது. காந்தி மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் பிரதமர் மோடி அரசுக்கு ஆதரவளித்திருப்பார் என்று சுமித்ரா காந்தி எழுதியிருந்தார். இதை குறிப்பிட்டு முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது பதிவில், காந்தியின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் காந்தி உயிரோடு இருந்தால் பிரதமர் மோடிக்கு ஆதரவளித்திருப்பார் என்று கூறினார். இதனால் என்னை நானே சில கேள்விகளை கேட்டுக்கொண்டேன். கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதை காந்தி ஆதரித்திருப்பாரா? ஏழைகளின் வீட்டை புல்டோசர் கொண்டு இடிப்பதை அவர் ஆதரித்திருப்பாரா? மக்களின் விருப்பத்திற்கு எதிராக பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படுவதை காந்தி ஏற்றுக்கொள்வாரா? ஜம்மு காஷ்மீரில் மாநில அந்தஸ்தை நீக்கி யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டதை காந்தி ஆதரித்திருப்பாரா? பொருளாதாரத்தில் முதல் நிலையில் இருக்கும் 1% பேருக்கும் கடைசி நிலையில் இருக்கும் 10 முதல் 20% பேருக்கும் இடையே இருக்கும் இடைவெளியை மேலும் அதிகரிக்கும் கொள்கைகளை காந்தி ஏற்றுக்கொள்வாரா என்று ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார்.